ஓம் சக்தி. சாதாரண நிலையிலும் நான் அடிகளாரோடு இருப்பேன். அடிகளாரின் பார்வைப்படுதல், அவனுக்கு பாத காணிக்கை செலுத்தும் வாய்ப்பு பெறுதல், அவனிடம் சந்தேகம் கேட்டல், அவனுடைய ஆசியும் அருளும் பெறுதல் ஆகிய இவையாவும் தற்செயலாக உங்களுக்கு கிடைத்தவை அல்ல. முற்பிறவியில் நீங்கள் செய்த நல்வினை பயனால் கிடைப்பவை. அடிகளார் இல்லறத் துறவியாக இருப்பதுதான் இந்த ஆன்மீக இயக்கத்திற்கே சிறப்பு. இந்த ஆன்மீக இயக்கத்தில் நீங்கள் கணவன் மனைவியாக இருவரும் ஈடுபடுவதுதான் மிகச் சிறப்பு. குருவருள் கிடைக்க வேண்டுமானால் அடிகளாருக்கு தொண்டு செய்வது மட்டும் போதாது. அடிகளாரை குருவாக ஏற்றுக்கொண்டு தொண்டு செய்கிறானே தொண்டன், அந்த தொண்டனுக்கும் தொண்டு செய். அப்போது உனக்கு குருவருள் எளிதில் கிட்டும். அன்னையின் அருள்வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.